Tamil Nadu பல்வேறு விளையாட்டுகளில் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் சாதனைகள் படைத்து வருகிறது. திறமையான விளையாட்டு வீரர்களை உருவாக்கி வரும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருகிறது. அதற்கு காரணம் விளையாட்டுத் துறையின் வளர்ச்சிக்கு தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதுதான். குறிப்பாக புதிய விளையாட்டு அரங்கங்கள், பயிற்சி மையங்கள் மற்றும் விளையாட்டு விடுதிகள் கட்டப்பட்டு வருகின்றன. மேலும் இளம் விளையாட்டு வீரர்களுக்கு உதவித்தொகை உள்ளிட்டவைகளும் வழங்கப்படுகின்றன. இதனால் இந்தியாவில் விளையாட்டுத் துறையின் தலைநகரமாக தமிழ்நாடு மாறி வருகிறது. குறிப்பாக சென்னையில் உலகத்தரம் வாய்ந்த மைதானங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதன் மூலம் சென்னையை உலக அளவிலான விளையாட்டு நகராக நிறுவி உலகளாவிய போட்டிகளுக்கு சிறந்த இடமாகவும் விளையாட்டு வீரர்களுக்கு உயர் செயல்திறன் பயிற்சி மையமாகவும் உருவாக்க தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வரிசையில் தமிழ்நாட்டின் முதல் பிரத்யேக அதிநவீன குத்துச்சண்டை மற்றும் பயிற்சி வசதி அரங்கம் சென்னை கோபாலபுரத்தில் ஏழு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு குத்துச்சண்டை அகாடமி என்று பெயர் வைக்கப்பட்டுள்ள இந்த அரங்கத்திற்கான கட்டுமானங்கள் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கிய நிலையில் பணிகள் அனைத்தும் முடிவடைந்து திறப்பு விழா காண உள்ளது. கலைஞர் நூற்றாண்டு குத்துச்சண்டை அகாடமியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இரண்டு கோடி ரூபாயும், ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் நா எழிலன் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு கோடி ரூபாயும் நிதி ஒதுக்கீடு பெற்று தமிழ்நாடு அரசின் பங்களிப்பாக ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடுடன் இந்த குத்துச்சண்டை அகாடமி கட்டப்பட்டுள்ளது.
இன்றைக்கி துணை முதல்வர் ஒரு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக சர்வதேச அளவில் அவர் வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியமாக இது கொண்டு வரணும்னு அவர் விஷன் இருந்தது. ஸ்டேடியம் மட்டும் இல்லாமல் ஒரு அகாடமி, இது பெண்கள் சமமாக இப்போ குத்து சண்டையில் வந்து நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, ப்ரைஸ் வின் பண்ணுறாங்க. அவங்களுக்கான ட்ரைனிங் அகாடமியும் இருக்குது, ஆண்களுக்கான ட்ரைனிங் அகாடமியும் இருக்குது. இது வந்து ஒரு ஜென்ரல் நியூட்ராலிட்டி உள்ள ஒரு பாக்ஸிங் அகாடமியாக வந்து உருவெடுத்துட்டு வருது. இது வந்து இருபத்தைந்தாம் தேதி வந்து தமிழ்நாட்டு முதல்வர், துணை முதல்வர் வந்து நம்ம வந்து ஆயிரம் விளக்கு தொகுதியில் இருக்க கோபாலபுரம் பாக்ஸிங் ஸ்டேடியத்தில் வந்து இது இனாகரேட் பண்ணுறாங்க.
சர்வதேச தரத்தில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் இருக்கைகள், குளிரூட்டப்பட்ட உள் அரங்கம், பயிற்சி மைதானம், நிர்வாக அலுவலகம், பயிற்சியாளர் அறை, பயிற்சி செய்யும் பகுதி, மருத்துவர் அறை, உடற்பயிற்சி கூடம் ஆகிய வசதிகளுடன் இரண்டாயிரத்து ஐநூறு சதுர அடி பரப்பளவில் கலைஞர் நூற்றாண்டு குத்துச்சண்டை அகாடமி அமைக்கப்பட்டுள்ளது. ஒரே இடத்தில் இரண்டு பாக்ஸிங் ரிங் அமைக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமில்லாமல் ஒரு உடற்பயிற்சி கூடம், அத்துடன் குத்துச்சண்டை பயிற்சி ரிங்கும் அமைக்கப்பட்டுள்ளது. அதுபோலவே சுவர்களில் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் குத்துச்சண்டை வீரர்கள் துவண்டு போகும்போது அவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் உள்ளது.
இந்த அரங்கம் செயல்பாட்டிற்கு வரும்போது தமிழ்நாட்டில் குத்துச்சண்டை மீதான ஆர்வம் அதிகரிக்கக்கூடும். புதிய திறமைகளை வளர்க்கவும் விளையாட்டின் மீதான ஆர்வத்தையும் அது உயர்த்தும். சென்னையின் அடையாளங்களில் ஒன்றான குத்துச்சண்டைக்கு மிகப்பெரிய களமாக கோபாலபுரம் பாக்ஸிங் அகாடமி அமைய உள்ளது.
உலகத்தரம் வாய்ந்த மைதானங்கள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி சென்னையை உலக அளவிலான விளையாட்டு தலைநகரமாக மாற்றியுள்ளது தமிழ்நாடு அரசு. அந்த வகையில் நவீன வசதிகளுடன் தயாராகியுள்ள இந்த குத்துச்சண்டை மைதானம் குத்துச்சண்டை வீரர்களுக்கு கிடைத்த குடையே. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் ஜிந்தா மற்றும் பிரபுவுடன் செய்தியாளர் மணிவண்ணன்.